நல்லா இருக்கும். நீங்க பாருங்க, அதான் பார்த்தாலே ஜாலியா இருக்கு.
திருப்பூர், ஆமாம், திருப்பூர் திருப்பூர் சக்தி சினிமாஸ் எங்கள் டூரிஸ்ட் ஃபேமிலி ரிலீஸ் ஆயிருக்கு.
அப்படியே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வருது.
ரொம்ப நல்லா போகுது. ஃபேமிலிலாம் வந்து பார்க்குறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ரொம்ப வருஷம் ஆச்சு இந்த தேட்டருக்கு. இது இவ்வளோ மாடிஃபை பண்ணி இவ்வளோ வந்தது. அது எங்கள் இந்த தேட்டரில் டூரிஸ்ட் ஃபேமிலியை பார்க்க வந்து ரொம்ப சந்தோஷம். இந்த படத்துக்கு இவ்வளோ மக்கள் ஆதரவு கொடுத்துருக்காங்க. அதுவும் திருப்பூரில் இவ்வளோ க்ரௌடு ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இது என்னோட டைரக்டர், இந்த படத்தோட டூரிஸ்ட் ஃபேமிலியோட டைரக்டர், ப்ரொடியூசர் அவங்க வந்திருக்காங்க. அவங்க இப்போ பேசுவாங்க பேசுவாங்க.
திருப்பூர் மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். டூரிஸ்ட் ஃபேமிலி ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு. ஃபேமிலி ஃபேமிலியாக எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் இதை நீங்கள் வந்து பிரசன்ட் மீடியா நீங்கள் இன்னும் இதை ரீச் கொடுத்து இந்த படத்துக்கு இன்னும் க்ரௌடு கொண்டு வரணும். Thank you.
நீ பேசு, நீ பேசு.
கேட்போம் கேட்போம் பரவாயில்ல, கேட்போம் கேட்போம். ஆஹ் திருப்பூர் மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நம்ம ஸ்ரீசக்தி சினிமாஸ்ல வந்து நார்மலாவே ஒரு சின்ன ஸ்கிரீன்ல படத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ படம் நல்லா பெர்ஃபார்ம் பண்றதுனால பெரிய ஸ்கிரீனுக்கு மாத்துறதா அண்ணன் சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் ஒரு சின்ன படத்தை போயிட்டு மக்கள்கிட்ட பெருசா ரீச் ஆகும்போது தான் அப்கமிங்ல இருக்க ஹீரோக்களுக்கும் சரி, நிறைய ப்ரொடக்ஷன் ஹவுஸுமே வந்து நிறைய சின்ன படங்கள் பண்ண முன் வருவாங்க. நல்ல கதைகளும் வரும். ஆஹ் நீங்க கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. அண்ணன் வந்து படத்தை பத்தி பேசினா ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
நான் ஃபர்ஸ்டே டைரக்டர் பற்றி சொல்லுவேன். டைரக்டருக்கு வந்து ரொம்ப சின்ன வயசு, இருபத்தி நாலு வயசு ஒரு பையன் வந்து இப்படி ஒரு படம் கொடுத்துருக்குறாங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதே மாதிரி இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப ஹெல்த்தியான விஷயமா பார்க்குறோம். அப்புறம் ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா அது அவங்களுடைய ஹேட்ரிக் ஹிட்டான படம். மீன் லைக் அவங்களுடைய லைனாக மூணுமே சூப்பர் ஹிட்டு. படத்தை நான் அவர் சொன்ன மாதிரியே ஃபர்ஸ்ட் நாங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது வெறும் நாலு ஷோ தான். ஆனால் ரெட்ரோ கூட ரிலீஸ் ஆச்சு. அப்போ பார்த்தோம்னா நம்ம நாலு ஷோ தான் கொடுத்துருந்தோம். இப்போ மக்களோட படத்தோட ரிசல்ட் பார்த்ததுக்கப்புறம் மக்களோட ஆதரவு வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஆட்டோமேட்டிக்காக எங்க நாங்களே வந்து பெரிய ஸ்க்ரீன்ஸ் வந்து அலாட் பண்ண வேணுங்கிற அளவுக்கு மக்களோட ரெஸ்பான்ஸ் வந்து படத்துக்கு இருக்குது. ஃபேமிலி க்ரௌடு ரொம்ப ரொம்ப நல்லா என்ஜாய் பண்றாங்க. படம் முழுக்க ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு போறாங்க.
பிளஸ் சிம்ரன் மேடம் கூட ஒரு பயங்கர எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு.
ஆ இல்லை, சிட்டி செங்கல்பட்டு அப்படிலாம் நாங்கள் பிரிக்கலை. எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு, எல்லா வீட்லேயும் எல்லாருக்கும் பிடிக்கிற ஒரு இது, ஃபேமிலிக்கு பிடிக்கும் அப்படின்றனால அந்த ஃபேமிலி சப்ஜெக்ட் இவங்க சொல்லும்போது அவர் எடுத்துகிட்டு வரும்போதும் இந்த மாதிரி படம் பண்ணணும். ஏன்னா ரொம்ப வருஷம் ஆச்சு தேட்டருக்கு வந்து பெண்கள் லேடிஸ் வந்தது. ஏன்னா அவங்க தான் படங்களை சினிமாவில் ஓட வச்சுருக்காங்க. ஓடிடி வந்ததுலேருந்து அவங்க தேட்டருக்கே வந்ததில்லை, அது உங்களுக்கு தெரியும்.
ஆமா,
இப்போ பார்க்கும்போது இவ்வளோ க்ரௌடு வர்றாங்க, இவ்வளோ பேர் வர்றாங்கன்னும் போது நல்ல சினிமா கொடுத்தோம்னா அவங்களுக்கான சினிமா கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க. இல்லாட்டி மார்னிங் ஷோவே ஃபுல்லாக இருக்காது, பெரிய தேட்டர் தர மாட்டாங்க. ஸோ அப்படி அவங்க இப்படி ஒரு கதையை அவர் சூஸ் பண்ணி ப்ரொடியூசர் பண்ணி அதை நாங்கள்லாம் வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க இந்த மாதிரி படங்கள் ஓடும்போது நிறைய படங்கள் இப்படியும் வரும். இந்த சேனல் ஒரே மாதிரி வராமல் எல்லா சேனல்லையும் நீங்கள் சொன்னீங்க இது பண்ணி, அப்போ நானும் வேறு வேறு சேனல் பண்ணலாம். ஒரே மாதிரி பண்ணாமல் அவங்க பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்கும்போது அதை பண்ணலாம். ஸோ அது ஆடியன்ஸ் கையில் தான் இருக்கு.
சூர்யா சார் வந்து உங்க படத்துக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு.
ஆமாம், நானும் அவருக்கு வாழ்த்து, அது ரொம்ப அவருடைய பெருந்தன்மை, அதுக்கு நான் திருப்பி வாழ்த்து தெரிவித்தோம். எல்லா படமும் ஓடணும். ஒரு நாலு படம் ரிலீஸ் ஆகிருக்கு, நாலு படமும் ஓடணும். அதுதான் எல்லாருமே. ஏன்னா சினிமான்றது நாலு படம் ஒன்றா இன்னும் ஆரோக்கியமாக இருக்கும். அவர் படம் வந்தபோது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எங்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார், அவருக்கும் நாங்கள் வாழ்த்து தெரிவித்தோம். ரொம்ப நன்றி தெரிவித்தோம்.
இப்ப லாங் டைம்
நல்லா ஓட இந்த மாதிரி நல்ல படம்.
அடுத்தடுத்த படம் ஹிட், அயோத்தியும் ஹிட், ஹிட் நல்லா, அதுவும் நல்லா போச்சு.
அடுத்தடுத்த படம் அயோத்தி பண்ண கருடன் நீங்கள் இங்கே பார்த்துருப்பீங்க, அயோத்தி, கருடன், நந்தன், அதுக்கப்புறம் எப்படி உங்களுடைய ஆதரவு தான்.
லைன் எல்லாமே நல்லா இருக்கு.
நீங்கள் எந்த மாதிரி என்னை பார்க்கணும்னா அப்படி நான் கொடுக்குறேன். தான்
இயக்குனர் இயக்குனர்
சார், இப்போ எல்லா மற்ற எந்த நாடுகள்ல இருந்து வந்தாலும் இந்தியாவில குடியுரிமை கிடைக்குது அப்படின்ற மாதிரி பேசிக்கும் போது ஸ்ரீலங்கால இருந்து வரும்போது குடியுரிமை கிடைக்கல அப்படின்ற ஒரு தீர்வு மாதிரி போகுதா, இல்லை எந்த மாதிரி நீங்க கோரிக்கை வைக்கிறீங்க சார்?
நீங்கள் படம் பார்த்தீங்களா?
பேஸ்டாக தான் சொல்லியிருக்கேன்.
நீங்கள் படம் பாருங்க, பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிடுறோம். ஏன்னா நீங்கள் கேள்வி கேட்கறத வச்சுட்டு நீங்கள் பார்க்கலன்னு நான் கண்டுபிடிக்கல. நீங்கள் படம் பார்க்கும்போது அதுக்கான விடை தெரியும். கண்டிப்பாக பாருங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்குற கேள்விக்கான பதில் படத்தில் இருக்கு. அதை பாருங்க, கண்டிப்பாக பாருங்க.
தமிழ் சினிமால டைம் டிராவலிங்ல முக்கியமான படம் சுப்பிரமணியபுரம். இப்ப இந்த ரீ ரீ ரிலீஸ் செகண்ட் பார்ட் அது மாதிரி அது மாதிரிலாம் நிறைய வந்துட்டு இருக்கு. சுப்பிரமணியபுரத்துக்கு அந்த மாதிரியான ஏதாவது ஒரு திட்டம் இருக்கா
இல்லை, இப்போ செகண்ட் பார்ட்லாம் இல்லை, அது ஒரு அது நல்லா இருக்கு, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, இத்தனை வருஷமா ஞாபகம் வச்சுருக்கீங்க, அதை கொண்டாடுறீங்க, அதுக்கான இதை நான் அப்படியே விட்டுறணுன்றதான் எனக்கு தோணுது.
சாரோட அடுத்த ப்ராஜெக்ட் எப்படி?
அடுத்தடுத்து நான் வர்றேன். ராஜமுருகன் சாரோட படம் மயிலாடுன்னு ஒன்று பண்ணுறேன், அப்புறம் ஃப்ரீடம், அது நிறைய படங்கள் அடுத்து இருக்கு. நான்
தொடர்ச்சியா நடிகர் சசிகுமார் சாரை பார்த்துட்டு இருக்கோம். அடுத்த இயக்குனர் சசிகுமார் சாரை எப்ப பார்க்கலாம்?
கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த வருஷம் எண்டில் நான் ஒரு ஒரு பீரியட் சப்ஜெக்ட் பண்ணுறேன். ஸோ அதுக்கான வேலைகள் டைம் எடுத்துக்குது. அது எல்லாம் ரெடி ஆனவுடனே நான் பண்ணிடுறேன்.
சார், விஜய் சார் வந்து அந்த அந்த அவரோட கோவைக்கு அந்த ஒரு அவரோட நிகழ்வு வந்தப்ப ரசிகர்கள் நடந்துகிட்டதை பத்தி ஒரு ரொம்ப வருத்தமா தகவல் தெரிவிச்சிருந்தாரு. நீங்க வந்து ஒரு திரைப்பட நடிகர் முறையில் அது எப்படி அந்த ரசிகர்களோட இதை எப்படி?
அது நம்ம அது அவங்களோட கட்சியில நம்ம அதை பத்தி நம்ம பேச முடியாது.
நான் ஒரு பட ப்ரொமோஷன்
அது அவங்க சமாளிச்சுக்குவாங்க.
அண்ணனுக்கு கண்டென்ட் வேணும்.
ஆமா, அது அவங்க சமாளிச்சுக்குவாங்க.
அது
அவங்களோட கட்சியில அவங்களுக்கு தெரியும், அதை அவங்க எல்லாம் இது பண்ணிக்குவாங்க. நம்ம வெளியில இருந்து அது சொல்ல முடியாது. அவங்க அதுக்கான இதை சொல்லிக்குவாங்க, அதை இது பண்ணிக்குவாங்க. நம்ம அதை சொல்றதே தப்பாயிடும், நம்ம சொல்லக்கூடாது.
ஆனா உங்க ஆதரவு கமிங் டுவெண்ட்டி சிக்ஸ்ல விஜய் உங்களோட ஆதரவு இருக்குமா?
அது அவங்க இது பண்ணிக்குவாங்க.
உங்க ரசிகர் நினைக்கிறீங்க?
இது அது இப்போ இதில் சொல்ல முடியாதுல்ல. இது என்னைக்கும் நம்ம யா ஆதரவு இல்லை. ஒரு அரசியலில் ஓட்டு போடுறதை சொல்லக்கூடாது. சட்டப்படி யாருக்கு போடுறோம்ன்றது சொல்லவே கூடாது.
பட் நடிகரா நடிகருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களான்னு கேக்குறேன்.
அது சரி, அவர் அரசியலுக்கு வர்றது எனக்கு அது அவருடைய விருப்பம், அவர் வந்துட்டாரு. ஆனால் சினிமாலையும் இருக்கணுன்றது என்னோட விருப்பம். So is a good entertainer. Vijay sir கூட படங்கள் வந்து நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். அவருடைய அஹ், படத்தை ஃபுல்லாக நம்ம என்ஜாய் பண்ணி பார்ப்போம். ஸோ அவர் அரசியல் போனாலும் அவர் வந்து சினிமாவும் விட்டுறக்கூடாது. ஒரு ரெண்டு படமாவது ஒரு ஒரு படமாவது பண்ணணும்னு ஆசை.
ஏதாவது சப்போர்ட் பண்ணுவீங்களான்னு கேட்டேன்.
இது அடுத்த சொல்லிட்டேன் நான்.
நடிகர் அஜித்குமார் பத்மபூஷன் விருது வென்றிருக்காரு.
ம் ஸோ அதுக்கு வாழ்த்து தெரிவிச்சோம் நாங்கள்
உங்க திரை நீங்க எப்படி
சார், நடிகர் சங்கத்து மூலியமா ஏதாவது அவருக்கு பாராட்டுகள் ஏதாவது வைக்கப்படுமா சார்?
முன்னாடி. அது நடிகர் சங்க தலைவர் தான் கேட்கணும். என்ன கேட்டீங்கன்னா நான் தான் போடுவேன். அது நடிகர் சங்க தலைவர் தான் பண்ணுவாங்க. நாங்கள் அவருக்கு பாராட்டு தெரிவிச்சுட்டோம். பத்மபூஷன் வந்து அவர் கார் ரேஸ் போனதுக்கெல்லாம் நான் பாராட்டு தெரிவிச்சுட்டேன். நீங்கள் இந்த படத்தை பாருங்க, ஆதரவு கொடுங்க, நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சார் அவர் கூட
சரியா? ஆமா ஆமா ஆமா.
சார் அப்படி இங்க பார்க்கலாம் சார், சைடா.
சார் பேசிடலாம் சார்.
நான் எம்டி, நான் தான் மேனேஜ் பண்ணிக்கிறேன்.
அப்படியா? ஓகே, நல்லா மாறிடுச்சு சார், சூப்பராக இருக்கு.
சரி சார்.
தேட்டரு நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன். அப்ப சிங்கிள் ஸ்க்ரீன்.
இது பத்து வருஷம் நம்ம இது திருப்பூர், ஈரோடு, கோபி, தாராபுரம், எட்டு லொக்கேஷன் இருக்கு.
உங்க பேர்?
செந்தில்.
அண்ணா, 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 தம்பி வாமா, வேற யாரும்
நம்மள்ட்ட கொடுத்து எடுக்க சொல்லு.
இங்கிட்டு வாமா, இங்கிட்டு வாமா. இங்கேயா?
நான் இங்க பாருங்க.
சார், படம் எல்லாரும் வந்துருவாங்க.
உள்ள போலாங்களா? ஆமா, சரி. இல்லைங்க, எக்ஸிட் அந்த பக்கம்.
இருங்க இருங்க.
ஓகேண்ணா.
இந்த இந்த படத்தை நீங்க ஃபேமிலியோட வந்து பார்த்து இதை வெற்றி பெற செய்ததுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். என்ன கதைக்கிறீங்க? என்ன கதைக்கிறீங்க? என்ன? ஓகே, கதியா நாங்கள் கிளம்ப வேண்டும். அதனால நாங்கள் சீக்கிரம் எங்களுடைய பேச்சை முடிச்சுக்கிறோம். ஆம், என்னோட ப்ரொடியூசர் யுவராஜ் அவருக்கு மில்லியன் டாலர்ஸ்க்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்படி ஒரு படத்தை நம்பி கொண்டு வந்து இவரை நம்பி அபிஷேகம் நம்பி கொடுத்ததுக்கு
மக்கள் ஃபேமிலியோட வந்து படம் பார்க்குறீங்க, பயங்கர சந்தோஷமா இருக்கு. ஸ்ரீசக்தி சினிமா சார் சாருக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். ஏன்னா ஒரு சின்ன படங்கள் பண்றது, டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி படங்கள் வெற்றி பெறுறது மிக முக்கியமான இதுவாக இருக்கும் சார். ஆடியன்ஸ்க்குமே ரொம்ப நன்றி. ஏன்னா நாங்கள் வந்து எல்லாமே ரொம்ப சாரை தவிர எல்லாமே எல்லாமே எங்கான ஆட்கள்.
அண்ணா, அப்படியே மேல நின்னு மொத்தமா ஒரு செல்ஃபி எடுத்துருங்கண்ணா. ஏன் சொல்லுங்க.
Thank you.
G G.
இருக்கீங்க தியேட்டர்ஸ்ல. நீங்க போய் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா அந்த படத்தை பார்க்க சொல்லி? யுவராஜ் கணேசன் இருக்காரு, இந்த படத்தோட ப்ரொடியூசர் சார்.
இவ்வளோ நல்ல மூவி கொடுத்ததுக்கு, அது எல்லாரும் என்ஜாய் பண்ணி பார்க்க முடியாத மாதிரி. ஆஹ் உங்களுடைய ஆதரவு படத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதனால நாங்கள் வந்து படம் பெருசு.
இருக்காரு.